ஆண்டவரே, நீங்கள் பிக் பாஸில் பத்தஞ்சு பிச்சை எடுத்துட்டு அப்படியே விஜய் டிவிலே வாழ்ந்துருக்கலாம். இந்த அரசியலுக்கு வந்து இந்த அசிங்கம்லாம் உங்களுக்கு தேவையா? அந்த வீடியோ கொஞ்சம் போட்டு விடுங்க.
இந்த தேர்தலில் நான் போட்டியிடுவதாக இல்லை. என் கட்சியும் எப்படித்தான்.
என் கட்சியும் அப்படித்தான்.
ஏன் சுற்றி வளைச்சு பேசுகிற? ஓப்பனாக சொல்லு. உன் தகுதிக்கு உன் டருக்கு ஆளுக்கு உனக்கு ஒரு சீட்டு கூட தர முடியாது அப்படின்னு திமுக தெல்ல தெளிவாக சொல்லிட்டாங்கன்னு ஓப்பனாக சொல்லுங்க. ஏன் பதுங்கி பம்முறீங்க? அதில் மீசையில் மண்ணு ஒட்டாத மாதிரி நானும் தேர்தல் நிற்கலை, என் கட்சியும் தேர்தல் நிற்கலை அப்படின்னு புரியாத மாதிரியே அடிச்சு விட்றது. பாவம், ஒரே ஒரு ராஜ்யசபா தொகுதி மட்டும் கொடுத்துருக்காங்க போல. அதுவும் கமலோட அரசியல் திறமைக்காண்டி கொடுத்ததில்ல. பாவம் மேடைக்கு மேடை உதய அண்ணாவுக்கு ஒத்து ஊதுனாரு, அதுக்காக ஒரு சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிதே இந்த ராஜ்யசபா சீட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதே ஆண்டவர் திமுக கொத்தடிமையாக மாறுறதுக்கு முன்னாடி எவ்வளோ கெத்தாக இருந்தாருன்னு தெரியுமா? அந்த வீடியோவும் பாருங்க.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கா?